அத்தியாயம் 308 போட்டி பாகம் 2. காற்று வீரனின் முகத்தில் புன்னகை நீடிக்கவில்லை. ஏனெனில் அவன் தன் போர் கோடாரிகள் தீயின் எதிர்ப்பு வளையத்தை உடைத்த பிறகு ஒரு பெரிய ஒட்டும் மேற்பரப்பில் சிக்கிக்கொண்டதை ஆச்சரியத்துடன் கவனித்தான். அந்த வலுவான பின்னடைவும் அதிர்ச்சியும் அவனை மேலும் முன்னேற முடியாமல் செய்தது. உடனடியாக அவனது வேகம் அவனுக்கு எதிராக திரும்பியது, ஏனெனில் அவனது முன்னேற்றம் திடீரென நின்று போனது. தீயின் எதிர்ப்பு வளையம் அவனது வேகமான முன்னேற்றத்துடன் மோதியது. காற்று வீரன் அவன் முன்னோக்கி விரைந்த வேகத்தை விட இன்னும் வேகமாக பின்னோக்கி தூக்கி வீசப்பட்டான், ஒரு கவன்கல்லை போல. தீயின் எதிர்ப்பு வளையம் பலமானதாக இல்லாவிட்டாலும் அதன் பின்னடைவு அவனது மார்பில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவன் கிட்டத்தட்ட ரத்தம் கக்கியிருப்பான். புரண்டு விழுந்தவனுக்கு சிறிது நேரம் தலை சுற்றல் ஏற்பட்டது. அப்போது ஒரு தீயின் மண்டை ஓடு தோன்றியது. ஆனால் அது காற்று வீரனை தாக்கவில்லை. மாறாக அவனைச் சுற்றி சுழன்று பின்னர் லின் சின்னின் தீமேக கிறிஸ்டலுக்கு திரும்பியது. நடுவர் அந்த நேரத்தில் போட்டியை நிறுத்தினார், வெற்றியை லின் சின்னுக்கு அளித்தார். அந்த தீயின் சாப தாக்குதல் உண்மையில் காற்று வீரனை தாக்கியிருந்தால் அவன் உயிருடன் இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் ஊனமாகியிருப்பான். அது ஆறாவது படியின் மந்திரம். மந்திரவாதிகளின் ஆறாவது படி மந்திர தாக்குதல்களின் சக்தி ஆறாவது படி வீரர்களால் ஒப்பிட முடியாதவை. சென் யிங்கரை தொடர்ந்து லின் சின் தனது போட்டியில் வெற்றி பெற்றான். லின் சின் ஓய்வறைக்கு திரும்பியபோது திமிராக இருந்தான். ஆனால் லீ சின் லாங் ஹோசென்னுக்கு அருகில் நிற்பதை பார்த்தவுடன் அவன் ஆச்சரியமடைந்தான். அவனது முகத்தில் உடனடியாக அமைதி தோன்றியது. யாரும் பார்க்கவில்லை, ஆனால் அவனது கண்களில் ஒரு புன்னகையின் வெப்பம் தோன்றியது. மனைவி, நீ இங்கே எப்படி வந்தாய்? லின் சின் லீ சின்னுக்கு அருகில் எந்த தயக்கமும் இல்லாமல் அமர்ந்து வெளிப்படையாக கேட்டான். லீ சின் கோபமாக பதிலளித்தாள், யாரை மனைவி என்று அழைக்கிறாய்? உனக்கு உன் முகத்தை விட வேறு எதுவும் முக்கியமில்லையா? லின் சின் அவளை பார்த்து சிரித்தான், என் முகத்தை விட இந்த மனைவி தான் எனக்கு முக்கியம். நான் போகிறேன். இதைச் சொல்லி லீ சின் எழுந்து தனது 22வது பொது தர டெமன் ஹன் ஸ்குவாட்டுக்கு திரும்பத் தொடங்கினாள். லின் சின் உடனடியாக அவளது கையை பிடித்து இழுத்தான். போகாதே, போகாதே. நான் வாயை மூடிக்கொண்டால் போதுமா? நீ சொல்வதையெல்லாம் கேட்கிறேன். இதைச் சொல்லி அவன் உடனடியாக நேராக உட்கார்ந்து ஒரு கீழ்ப்படியும் குழந்தையைப் போல அமைதியாக இருந்தான். அவனது அந்த கோமாளித்தனமான தோற்றத்தை பார்த்து லீ சின் அவனிடம் எதுவும் செய்ய முடியாமல் திகைத்தாள். அவர்களை பார்த்து மற்றவர்கள் புன்னகைக்காமல் இருக்க முடியவில்லை. இது கையெருக்கும் பொருந்தியது. போட்டி தொடர்ந்தது. சில போட்டிகளுக்குப் பிறகு 21வது பொது தர டெமன் ஹன் ஸ்குவாட்டை சேர்ந்த சிமா சியான் மேடையில் ஏறினான். அவர்களை அறிந்த மற்ற டெமன் ஹன் ஸ்குவாட்களால் மனதில் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. இவர்களின் முழு அணியும் இந்த போட்டியில் பங்கேற்றிருக்கிறதா?
சிமா சியான் பெரிய அடிகளுடன் மேடையில் ஏறினான். ஆனால் இந்த முறை முழு பார்வையாளர்களும் அதிர்ச்சியடைந்தனர். அவனது உறுதியான உடல், பகுதியாக அணிந்திருந்த கவசம் மற்றும் அவன் கையில் இருந்த மிக பெரிய மெட்டாலை பந்து ஆகியவற்றை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். இது என்ன வகையான ஆயுதம்? சிமா சியானின் எதிரியாக ஒரு காவல் நைட் இருந்தான். இருவரும் உங்கள் தொழில்களை அறிமுகப்படுத்துங்கள், நடுவர் வழக்கப்படி கட்டளையிட்டார். இதனால் போட்டி தொடங்கும் முன் இரு தரப்பினரையும் பிரிக்கும் தூரத்தை தீர்மானிக்க முடியும். காவல் நைட், புரோகிதர். காவல் நைட் எதிராக புரோகிதர். எனவே இரு தரப்பினரும் 50 மீட்டர் தூரத்தில் தொடங்குவார்கள். ஒரு நிமிடம், நீங்கள் புரோகிதரா? நடுவர் சிமா சியானை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தார். சிமா சியானின் முகம் சற்று அழகற்றதாக மாறியது. எல்லாவற்றிற்கும் மேலாக, இது புரோகிதர் கோவிலின் தலைமையகம். புலி போன்ற முகபாவனையுடன் அவன் கேட்டான், நான் புரோகிதராக இருப்பதில் ஏதாவது பிரச்சனையா? நடுவரின் முகம் தன்னிச்சையாக துடித்தது. தீவிரமான குரலில், போட்டியின் நியாயத்தை பராமரிக்க உங்கள் தொழிலை நிரூபிக்க வேண்டும். உங்கள் புரோகிதர் அடையாளத்தை காட்டுங்கள் என்றார். கோபத்துடன் மூச்சு விடுத்த சிமா சியான் தனது இடது கையை உயர்த்தி அவனது உடலில் இருந்து தூய்மையான தெய்வீக ஒளியை வெளியிட்டான். இது புரோகிதர்களால் பயன்படுத்தப்படும் உண்மையான திறன். மற்ற கோவில்களைச் சேர்ந்தவர்களால் இதை கற்க முடியாது. வீரர்களோ அல்லது காவல் நைட்களோ இந்த குறிப்பிட்ட திறனை பயன்படுத்த முடியாது. நீங்கள் உண்மையிலேயே புரோகிதரா? நடுவர் மீண்டும் கேட்டார். இந்த முறை புரோகிதர் கோவிலின் துணைத் தலைவர் லிங் சியாவோ பேசினார். எதற்காக காத்திருக்கிறீர்கள்? போட்டியை தொடங்குங்கள். இந்த இளைஞன் ஒரு புரோகிதர். ஆம், அரங்கு முதல்வர் லிங். நடுவர் சற்று தயக்கத்துடன் பதிலளித்தார். இவன் ஒரு புரோகிதராகத் தோன்றவே இல்லையே. புரோகிதர் எதிராக காவல் நைட், இரு தரப்பினரும் 50 மீட்டர் தூரத்தில் தொடங்குவார்கள். போர் தொடங்கு. சிமா சியான் 50 மீட்டர் பின்வாங்கி தனது கையில் இருந்த ஒளியின் மலர் பந்தை உயர்த்தினான். 10 மீட்டர் நீளமுள்ள சங்கிலிகள் 1 மீட்டர் விட்டமுள்ள ஒளியின் மலர் பந்துடன் இணைக்கப்பட்டு காற்றில் கடுமையான உருமல் ஒலிகளை எழுப்பின. ஊ ஊ என்ற சத்தங்கள் நடுவரைப் போலவே பார்வையாளர்களையும் குழப்பமடையச் செய்தன. இது என்ன கேவலம்! இவன் உண்மையிலேயே புரோகிதரா? மிகவும் அதிர்ச்சியடைந்தவன் சிமா சியானின் எதிரியாக இருந்த காவல் நைத்தான். ஒளியின் மலர் பந்தை முறைத்து பார்த்தவன் தாக்குதல் செய்யும் ஆற்றல் தன்னிடம் இல்லை என்று உணர்ந்தான். அவனது துணை ஒரு செந்நிற ஓட்டுப்புழு, கம்பீரமாகவும் வலிமையாகவும் கருதப்படும் மந்திர மிருகம். ஆனால் அந்த செந்நிற ஓட்டுப்புழு சிமா சியானை நோக்கி விரையும் போது அது முற்றிலும் அடக்கப்பட்டதை உணர்ந்தது. சிமா சியானும் தனது எதிரியை நோக்கி பெரிய அடிகளுடன் விரைந்தான். ஒவ்வொரு அடியிலும் அவனது தசைகள் மேலும் வீங்கின. அவனது உடலில் இருந்து வெளிப்பட்ட வலுவான பொன்னிற ஒளி, ஒளியின் மலர் பந்து ஒரு சிறிய சூரியனைப் போல பிரகாசமான ஒளியை வெளியிடத் தயாராக இருந்தது.
ஓய்வறை பகுதி. லிங் சியாவோ தனது முகத்தை கைகளால் மறைத்து கொண்டார். இவன் உண்மையிலேயே புரோகிதரா? இவன் முகத்தை முற்றிலும் இழக்கச் செய்கிறானே. இவனை பயிற்றுவித்தவர் யார்? இதை அனுமதிக்க முடியாது. இவனை வெளியேற்ற வேண்டும். இவனை புரோகிதர் கோவிலில் வைத்திருப்பது கோவிலுக்கு மிகப்பெரிய இழுக்கு. ஹான் கியான் அமைதியாக பதிலளித்தார். இழுக்கா? சரி, பிறகு இந்த இளைஞனிடம் சில வார்த்தைகள் பேசி எங்கள் காவல் நைட் கோவிலில் சேர அழைப்பேன். எப்படியும் இவன் லாங் ஹோசென்னின் அணியில் இருப்பவன், இதை மாற்ற முடியாது. என்ன? லிங் சியாவோ முகத்தை மறைத்திருந்த கைகளை இறக்கி ஹான் கியானை தயக்கத்துடன் பார்த்தார். பழைய முட்டாள், இவனை வெளியேற்றுவதாக சொன்னது வெறும் விளையாட்டு தான். இவனை உங்கள் கோவிலில் சேர்க்க நினைக்கிறீர்களா? ஹான் கியான் அவரை புன்னகையுடன் பார்த்தார். என்னிடம் கேட்காதீர்கள். இந்த பையனின் உள் ஆன்மீக ஆற்றல் என்பது என்று நான் உங்களுக்குச் சொல்லவே மாட்டேன். இருமல், நீங்கள் என்ன சொன்னீர்கள்? ஹான் கியான் தனது வாயை மறைத்தார். நான் எதுவும் சொல்லவில்லை. லிங் சியாவோ சிமா சியானை பார்க்க திரும்பியபோது அவர் கண்களில் முற்றிலும் மாறுபட்ட பார்வை இருந்தது. இப்போது அவர் சிமா சியானை ஒரு அரிய பொக்கிஷமாக பார்த்தார். ஹான் கியான் மகிழ்ச்சியாக கூறினார், பழைய லிங், உங்கள் வார்த்தைகளை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். போட்டி முடிந்தவுடன் இவனை விரைவாக வெளியேற்றுங்கள். இப்படிப்பட்ட திறமைகள் எங்கள் காவல் நைட் கோவிலில் எத்தனை வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். இவனுக்கு குணப்படுத்தும் மந்திரங்கள் கூட பயன்படுத்த தெரியாது. இவனை உங்கள் கோவிலில் வைத்திருந்தால் கேலிக்கு ஆளாவான். ஆனால் எங்களுக்கு பயமில்லை. இவனை சரியாக பயிற்றுவித்தால் ஒரு அசாதாரண தாக்கும் நைட் ஆக மாறுவான். இவனது இந்த அரக்கத்தனமான ஆயுதமும் எங்களுக்கு பிரச்சனையில்லை. வாயை மூடு. அப்படி நினைக்கவே வேண்டாம். லிங் சியாவோ கோபமாக கத்தினார். நான் எப்போது இவனை வெளியேற்றுவதாக சொன்னேன்? ஹான் கியான் கண்களை விரித்து, நீங்கள் இப்போது தான் சொன்னீர்கள். லிங் சியாவோ மறுத்தார். புல்ஷிட். நீங்கள் கனவு காண்கிறீர்கள். இந்த பையன் எங்கள் புரோகிதர் கோவிலின் உறுப்பினர். யார் அப்படி செய்வார்கள்? இவனுக்கு குணப்படுத்த முடியாவிட்டால் என்ன? இவனை ஒரு ஒழுக்க புரோகிதராக கோவிலின் காவலராக ஆக்குவேன். இந்த போட்டி முடிந்தவுடன் இவனை என் சொந்த சீடனாக ஏற்க தயாராக இருக்கிறேன். லிங் சியாவோவுக்கு அருகில் அமைதியாக இருந்த யிங் சுயிஃபெங் திடீரென ஒரு பெருமூச்சு விட்டார். பழைய லிங், உங்கள் கன்னங்கள் விரைவில் பழைய ஹானை போல தடிமனாகப் போகிறது. ஹான் கியான் சத்தமாக சிரித்தார். கவலைப்படாதீர்கள், இந்த மனிதன் அவருடைய அளவுக்கு தன்னை தாழ்த்திக் கொள்ள மாட்டான். சிமா சியானின் உள் ஆன்மீக ஆற்றல் பற்றிய தகவலை அவர் வேண்டுமென்றே வெளியிட்டார். சிமா சியான் லாங்ஹோசென்னின் தோழனும் அவரது காவல் நைட் ஆவார். எனவே இவனுக்கு வலிமை கூட்டுவது லாங்ஹோசென்னின் பாதுகாப்பையும் அதிகரிக்கும். ஆகவே முடிந்த அளவு உதவுவது தவறில்லை. சிமா சியானின் எதிரி ஒரு காவல் நைட் ஆவார். ஆனால் அவனுக்கு துரதிர்ஷ்டமாக அவனும் வலிமையில் நிபுணனாக இருந்தான். மேலும் ஆறாவது படியை சமீபத்தில் தான் அடைந்திருந்தான். எனவே ஒளியின் மலர் பந்தின் மிரட்டலை பார்த்தவன் தாக்குதல் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான்.
காவல் நைட்களுக்கு தொலைதூர தாக்குதல்களில் திறமை இல்லை. முடிவு எதிர்பார்த்தபடி இருந்தது. காவல் நைட் சிமா சியானின் ஒளியின் மலர் பந்தை நொறுக்குதல் மற்றும் ஒளியின் அலைகள் ஆகியவற்றுடன் மோதியபோது, அவனது ஆன்மீக படி கவசம், தெய்வீக தடை மற்றும் புனித வடிகட்டி கவசத்துடன் உடைந்து போனது. காவல் நைட் உடனடியாக பின்னோக்கி தூக்கி வீசப்பட்டான். காரணம், இந்த காவல் நைட் சிமா சியானின் தாக்குதலை தடுக்க முடியவில்லை என்பது இல்லை. ஆனால் உபகரணங்களின் வித்தியாசம் அவனை பெரும் பின்னடைவுக்கு ஆளாக்கியது. அப்படி தூக்கி வீசப்பட்டவன் தனது மார்பை இறுக்கமாக பிடித்து கிட்டத்தட்ட ரத்தம் கக்கினான். ஆனால் முக்கியமாக அவன் வானில் தூக்கி வீசப்பட்டபோது அவனது செந்நிற ஓட்டு புழு இன்னும் அழிவின் பாதையில் நின்றது. ஒளியின் மலர்பந்து அவனது செந்நிற ஓட்டு புழுவை நொறுக்கப் போவதை பார்த்த காவல் நைட் தனது துணையை அன்பாக நேசித்தவன் உடனடியாக கத்தினான், நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். முதல் சுற்று போட்டிகள் விரைவாக நடத்தப்பட்டன. லாங்ஹோசென்னின் 21வது பொது தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட்டின் 7 உறுப்பினர்களும் அதிர்ஷ்டவசமாக கமாண்டர் தரத்தில் அனுபவமிக்க டெமன் ஹண்டர்களை எதிர்கொள்ளவில்லை. அவர்களும் முதல் சுற்றை சுமூகமாக கடந்தனர். முதல் 70 போட்டிகள் முடிந்தபோது மதியம் ஆகிவிட்டது. லிங் சியாவோ இரண்டாவது சுற்றை தொடர்வதற்கு முன் மதிய உணவிற்காக இடைவேளை அறிவித்தார். அதிர்ஷ்டமாகவோ அல்லது துரதிர்ஷ்டமாகவோ மதியம் லின் சின் எதிர்பாராதவிதமாக சிமா சியானை எதிர்கொண்டான். அதே நேரத்தில் சென் யிங்கர் கையேரை எதிர்கொண்டாள். எனவே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சிமா சியானும் கையேரும் இயல்பாக வெற்றி பெற்றனர். லாங் ஹோசென், வாங் யுவான் யுவான் மற்றும் ஹான் யூ ஆகியோரும் தத்தமது எதிரிகளை வென்றனர். இவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் வாங் யுவான் யுவான். அவள் கடுமையான போராட்டங்களுக்குப் பிறகு தனது மாபெரும் தெய்வீக ஆன்மா கவசத்துடன் அசுர வேலைப்பாட்டை பயன்படுத்தி ஆச்சரிய தாக்குதலுடன் இறுதியாக வெற்றி பெற்றாள். முதல் சுற்றுடன் ஒப்பிடுகையில் அடுத்தடுத்த போட்டிகள் மிகவும் கடினமாக இருந்தன. இருப்பினும் இரண்டு போட்டிகளுக்குப் பிறகும் 21வது பொது தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட்டில் இருந்து 5 பேர் இன்னும் போட்டியில் இருந்தனர். இது ஏற்கனவே போதுமானதாக இருந்தது. இந்த நேரத்தில் மீதமிருந்த போட்டியாளர்கள் 38 பேர் மட்டுமே. மேலும் வாங் யுவான் யுவான், சிமா சியான் மற்றும் ஹான் யூ ஆகியோரை தவிர மற்றவர்கள் அனைவரும் ஆறாவது படியில் இருந்தனர். மூன்றாவது சுற்று போட்டிகள் அடுத்த நாள் நடைபெற உள்ளன. அவை முன்பை விட மிகவும் தீவிரமாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த முறை லாங் ஹோசென் வாங் யுவான் யுவானை எதிர்கொண்டான். இயல்பாக அவனுக்கு வெற்றி அளிக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஹான் யூ மற்றும் சிமா சியான் முற்றிலும் வெளியேறினர். ஹான் யூ ஒரு வலிமையான ஆறாவது படி அழைப்பாளரை எதிர்கொண்டான். அவனது வலுவான அழைப்பு மிருகங்களின் தாக்குதல்களை எதிர்க்க முடியாமல் தோல்வியடைந்தான். சிமா சியானுக்கு துரதிர்ஷ்டம், ஆறாவது படியின் உச்சத்தில் இருந்த ஒரு மந்திரவாதியை எதிர்கொண்டான். அவனால் எதிரியை நெருங்கி தாக்க முடியவில்லை, இறுதியாக தோல்வியடைந்தான். இந்த போருக்குப் பிறகு லாங் ஹோசெனும் கையேரும் மட்டுமே முன்னேறினர்.